உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தேவ பிள்ளைகளே, நல்லா இருக்கிறீங்களா? நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் யாவரும் நன்றாக இருக்கணும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் குடும்பத்து மேல எப்பவும் இருக்கணும். அது நமக்கு இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனுக்கு செய்ய வேண்டிய ஒரு சில காரியங்கள் உண்டு. கர்த்தருக்கு நாம் எப்படி இருக்கிறோமோ அதற்கேற்றபடிதான் தகப்பன் ஆசீர்வதிக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஜீவ ஜீவ நீரூற்று வேண்டுமா? நல்ல செழிப்பான ஒரு ஆசீர்வாதங்கள் வேண்டும் நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அல்லவா? வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது,
கர்த்தருக்குப் பயப்படுதல் ஜீவஊற்று, அதினால் மரணக்கண்ணிகளுக்குத் தப்பலாம்.
கர்த்தருக்கு பயப்படுவது ஜீவ நீரூற்று. அப்படியே ஆறு போல ஆசீர்வாதத்தின் அன்பு அப்படியே தகப்பன் பொழிவார். ஆபிரகாமும் கர்த்தருக்கு பயந்து நடந்தனால ஆபிரகாமை கர்த்தர் அளவில்லாமல் ஆசீர்வதித்தார். ஈசாக்கு தேவனுக்கு பயந்து நடந்தபடினால்தான் பஞ்சத்துல அவன் விதை விதைக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே அழகா நூறு மடங்கு வர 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 விருத்தியானானா. நீங்க கர்த்தருக்கு பயப்படுவீங்களா? கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல உங்க வாழ்க்கையை உருவாக்கி கொள்வீர்களா? நீங்க கர்த்தருக்குள்ள உண்மையாக பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கையில இந்த ஜீவ நீரூற்றுகள் ஆசீர்வாதமாக பெருகும். எவ்வளவு பெரிய மரண கண்ணிகள் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நுகங்கள் வந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு தப்பித்து போவதற்கான ஒரு வழிவாசல்களை நீங்கள் ஆராதிக்கக்கூடிய உங்க சர்வ வல்லவர் உங்களுக்கும் எனக்கும் ஏற்படுத்தி கொடுப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம மனமகிழ்ச்சியோடு வாழ்வோம்.